எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் விதவிதமாக பிரச்சனை நடக்கும் இல்லையா? இங்கே என்ன பிரச்சனைனா, கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பிரச்சனையே எண்பத்தி ரெண்டுல தான். எண்பத்தி ரெண்டு வயது பெரியவர் தான் அங்கே பிரச்சனை பண்றார். இப்போ அப்பா, மகன், மருமகன் இருக்கிறாங்க. எண்பத்தி ரெண்டு வயசு பெரியவர் என்ன பிரச்சனை பண்ணிட போறாரு? அவர் பாட்டுக்கு கொடுக்கறத சாப்பிட்டு ஓரமாக படுத்துக்குவாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அங்கே பிரச்சனையே சாப்பாடு தான். மருமக என்ன சமைச்சாலும் மாமனாருக்கு பிடிக்க மாட்டேங்குது, துப்பி துப்பி வைக்கிறார். எவ்வளவு கோவம் வரும்ல நமக்கு. ஒருத்தர் வந்து ஒரு நாள் நம்ம சாப்பாட்டை குறை சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம். சாப்பிட்ற ஒவ்வொரு வேளைக்கும் சாப்பாட்டை குறை சொல்லி வச்சு அதுவும் ஒரு பெரியவர் இப்படி துப்பி வச்சாருன்னா நமக்கு எவ்வளவு சங்கட்டமாக இருக்கும். ஒரு கணவனா மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை ஒரு மகனா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதான்னு தெரியாமல் மகன் திணறி போகிறார். இப்படிதான் என்ன ஆகுது, ஒரு நாள் டைனிங் டேபிள் உட்காந்துருக்காங்க. அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும். நல்லா உப்மா சமைச்சு அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வரா. பொதுவாகவே உப்மானா நல்லா இருக்காது, ஆனால் அந்த பொண்ணு நல்லா தான் சமைச்சு எடுத்துகிட்டு வரா. மாமனார் உட்காந்துருக்காரு, கணவர் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேருக்கும் வச்சாச்சு. முதல் வாயை ரெண்டு பேரும் எடுத்து வைக்கிறாங்க. கணவர் அப்படியே வாயில் எடுத்து வச்சுட்டு மெய் மறந்து அந்த ருசியை உணர்ந்து இப்படி பேசுகிறார். நெய்யெல்லாம் போட்டு நல்லா குக்காக இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பர்மா அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மாமனார் துப்பி வைக்கிறார். தூ, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, என் அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பையனுக்கு ஷாக் ஆயிடுது. என்னது உங்க அம்மாவா? உங்க அம்மாவை எங்க அம்மாவே பார்த்தது இல்லையேப்பா. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது உங்க அம்மாவே இல்லையே, நான் என் பாட்டியை நான் பார்த்ததே கிடையாது, இப்ப எங்கிருந்து வந்தாங்க உங்க அம்மா அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறார். எங்க அம்மா அப்படி சமைப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோவம் வருது மருமகளுக்கு. சட்டியை எடுத்துட்டு கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. அந்த உப்மாவை எடுக்கிறதுக்காக கரண்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கரண்டியாலேயே மண்டை மண்டையா அடிச்சுக்கிறாங்க. பையனுக்கு அந்த கணவருக்கு மனைவியை பார்த்தோன்னே பயமாகுது, என்னடா இப்படியெல்லாம் பண்றாங்க. அப்பா கையை கழுவிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. அப்பாவை பார்த்தா பரிதாபமா இருக்கு, மனைவியை பார்த்தா பயமா இருக்கு, என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு பத்து மணி ஆயிடுது. பொதுவாகவே பெரியவங்களுக்குலாம் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு பசிக்கும்ல, அந்த மாதிரி அவங்க அப்பாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சு என்ன பண்றாரு, எந்திரிச்சு நடக்கிறாரு, வயிற்ற வயிற்று தடவிக்கிட்டே இருக்காரு. பார்க்கறதுக்கு ஒரு மகனா அவருக்கு கஷ்டமா இருக்கு. ஐயோ எங்க அப்பா காலைல சாப்பிடலையே. அவரே போய் ஹார்லிக்ஸ் கலக்கி பிஸ்கெட் எடுத்துட்டு வந்து அப்பா கையில கொடுக்குறாரு, இதையாவது சாப்பிடேன்ப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுக்கிறாரு. மத்தியானம் அதே மாதிரி டைனிங் டேபிள் இதே மாதிரியே நடக்குது. மனைவி கோச்சிட்டு கிச்சனுக்குள்ள போயிடறாங்க, அவர் கையை கழுவிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. என்ன பிரச்சனைனே ஒரு மகனா அவர்னால புரிஞ்சுக்க முடியல. ஏன் அப்பா எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறார்? ஒருவேளை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா இறந்தாங்களே, அவங்கள மிஸ் பண்றாரா, அந்த அதனால இப்படி நடந்துக்கிறாரா, அவங்களோட ஏக்கமா, எதனால அப்பா இப்படி நடந்து நல்லா தானே இருந்தார் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சரி அப்பா கிட்டே நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு அப்பாவை வந்து ஹாயா வெளியில கூட்டிட்டு போகும்போது அவர் நல்ல மூட்ல இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுறாங்க. உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ பார்த்து தானே எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்ச, அப்புறம் ஏன் என்னோட மனைவி கிட்ட இவ்வளவு கோவமா நடந்துக்கிறீங்க? அவ பாவம்ப்பா, நம்ம எல்லாரும் எவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறா. வேலைக்கு ஆள் வேணும் இன்னைக்கு வரைக்கும் அவன் என்கிட்ட கேட்கவே இல்லை. ஆனால் அவ்வளவு வேலையும் அவ தான் செய்யறான், உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறா. அப்புறம் எதுக்குப்பா என் மனைவியை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்க, அவளை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு மகனா அப்பா கிட்ட கேட்கும்போது அப்பா எப்படி சொல்றாரு, யாரா சொன்னா உன் மனைவி எனக்கு பிடிக்கலன்னு, நான் தானடா பார்த்து உனக்கு கட்டி வச்சேன், தங்கமான புள்ளடாவ, அவளை மாதிரிலாம் ஒரு மருமகன் எனக்கு கிடைக்க முடியுமா அப்படின்னு பாராட்டி பேசுறாரு. இப்போ அப்போ மகன், அப்புறம் எதுக்குப்பா அவளை போட்டு ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு வைக்கும் போதெல்லாம் துப்பி துப்பி வச்சு அவளை இன்சல்ட் பண்றீங்க, அவளை எதுக்கு நீங்க திட்டுறீங்க அப்படின்னா அப்பா இப்போ இப்படி திருப்பி பேசுறாரு. சாப்பாடு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தானே சொல்ல முடியும், நீ என்ன என்கிட்ட வந்து இப்படி கேட்குற? உன் பாட்டி எப்படி சமைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நீ சமைச்சு சமைக்க கத்துக்க அப்படின்னு நீ உன் மனைவி கிட்ட எல்லாம் சொல்லணும், எனக்கு வந்து அட்வைஸ் பண்ற அப்படின்னு திருப்பி பேசும்போது இவனால எதுவுமே பேசவே முடியல. என்னடா அப்பா இப்படி பேசுறாரே அப்படின்னு நினைச்சிட்டு தம் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்றாரு. என் அப்பா கிட்ட எனக்கு எந்த குறையுமே கிடையாது, அவருக்கு பென்ஷன் வருது, அந்த பென்ஷன்ல எங்க ஃபேமிலிக்கே அவர் செலவு பண்றாரு, பேர குழந்தைகளை நல்லா பாத்துக்கிறாரு, அவர் வந்து வேற எந்த வகையிலுமே எனக்கு டென்ஷன் கொடுக்கறதே இல்லை, ஆனால் என் மனைவி கிட்ட மட்டும் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, இந்த சாப்பாடு விஷயம் தான்டா எனக்கு பிரச்சனை அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட மனசு விட்டு பேசும்போது ஃப்ரெண்டு என்ன சொல்லி தராருன்னா, ஒரு நல்ல டாக்டரை பாரு, பொதுவாகவே இந்த மாதிரி வயசாயிடுச்சுன்னா பெரியவங்களுக்குள்ள என்னென்னமோ பண்ணும், அதை அவங்க வெவ்வேறு விதத்தில் வந்து வெளிக்காட்டுவாங்க, அதனால ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட்டை கூட்டு போ உங்க அப்பாவை அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த மாதிரி தன்னோட அப்பாவை, அப்பாவுக்கு எப்படின்னா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கெலாம் பிடிக்காது. ஆனால் இவருக்குள்ள பயம் என்னன்னா, மனைவி ரீசண்டாக இந்த வார்த்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பார்க்குற வரைக்கும் பார்ப்பேன், உங்கள் அப்பா இதே மாதிரியே பண்ணிகிட்டே இருந்தாருன்னா தயவு செஞ்சு கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு கஷ்டமாகுது. வேற யாராவது கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டாலே திட்டக்கூடிய ஒரு மனுஷன் இவர், தன்னோட அப்பாவே கொண்டு போய் எப்படி முதியோர் இல்லத்தில் விட விட முடியும்? அதனால மனைவி இப்படி பேசுறாங்களே, சரி அப்பாவை எப்படியாவது சமாளிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம், ஜென்ரல் செக்கப் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வர்றாரு. பார்த்தா சைக்காட்டிஸ்ட்னு எழுதியிருக்கு. ஆட்டோ விட்டு இறங்கினோடனே அப்பாவுக்கு கோவம் வருது. ஏன்டா என்னை பைத்தியம்னு நினச்சிட்டியா நீ, யாருக்கிட்ட என்னை கூட்டிட்டு வந்திருக்க, உனக்கு எவ்வளவு திமிரு அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில நின்று சத்தம் போட ஆரம்பிக்கிறார். அப்பா பாப்பா இல்லப்பா இல்லப்பா, இது வந்து பொதுநல மருத்துவர் தான், அவர் வந்து அந்த வேலையும் செய்யறாரு போல அப்படின்னு அப்படி இப்படி சமாளிச்சு உள்ளக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாரு. அங்கே எல்லாரும் வயசுக்காரங்களும் உட்கார்ந்துருக்கறனால அவர் நம்பிடுறாரு. நம்பி டாக்டர் வந்து அவரோட டோக்கன் வந்து சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க மூணு பேரும், மூணு பேருமே வந்திருக்காங்க, கணவன் மனைவி அப்பா வந்திருக்காங்க. டாக்டர் என்ன சொல்லிடுறாரு, நான் முதல்ல பேஷண்ட்டை செக் பண்ணிடுறேன், நீங்கள் வெளியில இருங்க அப்படின்னு கணவன் மனைவியை வெளியில இருக்க சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில வெயிட் பண்ணுறாங்க. சரியா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி அட்டெண்டர் யாருப்பா உள்ளே வாங்க அப்படின்னு டாக்டர் கூப்பிடுறாரு. இந்த பெரியவரை ஒரு இன்னொரு ஒரு நர்ஸை கூட இங்கே அனுப்பிச்சி வச்சிடறாங்க, பாத்ரூமுக்கு அனுப்பிச்சி வச்சிடறாங்க. இப்போ இந்த கணவன் மனைவி கிட்ட டாக்டர் பேச ஆரம்பிக்கிறார். உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு, மென்டலி சரி ஃபிசிக்கலி சரி, எண்பத்தி ரெண்டு வயசு ஆள் மாதிரி அவர் கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்கார். அப்புறம் என்ன டாக்டர் அவருக்கு பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் கோவப்படுறாரு, என்னோட மனைவியை திட்டிக்கிட்டே இருக்கா, அதுவும் சாப்பாட்டு நேரத்தில் தான் அவருக்கு கோவமே வருது அப்படின்னு அந்த மகன் சொன்ன உடனே டாக்டர் இப்படி சொல்கிறார், இந்த அமினிஷியா, அல்சைமர் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடனே பையன் இப்படி சொல்கிறான், ஆமாம் டாக்டர், இந்த சினிமாலெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது ஏதோ அந்த மறதி ரிலேட்டட் தானே. ஆமாம், உங்கள் அப்பாவுக்கும் அதுதான் அப்படின்னு சொன்ன உடனே மகனால் ஏற்றுக்க முடியல. இதை மட்டும் சொல்லாதீங்க, எங்கள் அப்பாவுக்காவது மறதியாகுது, இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் அவர் தான் எங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். இந்த கேஸ் வாங்குறது, கரண்ட் பில் கட்டுறது, என் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, என் குழந்தைங்க ஏதாவது ஹோம்ஒர்க்கை மிச்சம் வச்சா அதை சொல்லி கொடுக்குற வேலை வரைக்கும் எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு. மறதின்னு மட்டும் சொல்லாதீங்க எங்கள் அப்பாவுக்கு, அதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் இப்படி சொல்கிறார், முழுசா மறதி கிடையாது உங்கள் அப்பாவுக்கு, ஒரு உறுப்புல மட்டும் மறதி ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன டாக்டர் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே. உங்கள் அப்பாவுக்கு நாக்கில் வந்திருக்குங்க மறதி, நாக்கோட சுவையை அவர் மறந்துட்டார். ரீசண்டாக இருக்கக்கூடிய எல்லா சுவையும் அவர் வந்து அவரோட நாக்கில் மறந்து போயிடுச்சு. வயசு கோளாறு, அந்த வயசுக்கே அந்த அந்த வயது மூப்பிற்கே உண்டான ஒரு விஷயம். அந்த நாக்கு வந்து பழுதாயிடுச்சு, அது மரத்து போயிடுச்சு. அவருக்கு இப்போ உங்களுடைய அம்மா சமைச்சு கொடுத்ததும் உங்களுடைய மனைவி சமைச்சு கொடுக்கறதும் அவருக்கு ஞாபகம் வராது. அவர் சின்ன வயசுல சாப்பிட்டாரு இல்லையா, அந்த இருபது வயசு வரைக்கும் அந்த சுவை தான் இப்போ அவருக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மனைவிக்கு புரிஞ்சிருச்சு, இவர் ஏன் அவரோட அம்மாவை சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. மனைவிக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு. டாக்டர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றாரு, அவருக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே மனைவி வந்து சரி டாக்டர் எனக்கு புரிஞ்சிருச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு பயமாகுது, ஒருவேளை மனைவி வந்து முதியோர் இல்லத்திலேயே சேர்த்து விட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு வீட்டில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இவர் கவனிக்கும் போதுதான் விஷயமே தெரியுது. மாமனார் பக்கத்துல உட்காந்து அந்த மருமக கேட்குறா, இவ்வளோ பருப்பு எடுத்துக்கிட்டேன், உங்க அம்மா இவ்வளோ பருப்பு தானே போடுவாங்க, உங்க முன்னாடியே நான் போடுறேன் அப்படின்னு ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு செய்கிறா. அப்போது அந்த அந்த மாமனாருக்கு என்ன ஆகுது, சரி இவங்க என் அம்மா பக்குவத்தில் தான் செய்கிறாங்க அப்படின்னு மென்டலி அவங்கள வந்து அதை ப்ரூவ் பண்ணுறாங்க, இது இப்படித்தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த முறை சாப்பிடும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல ஓரளவுக்கு என் அம்மா பக்குவம் வருது அப்படின்னு பாராட்டுறார். கணவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது. டாக்டருக்கு ஃபோன் அடித்து thanks சொல்கிறார். இப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை ஒரு வட்டம், உலகம் மட்டும் கிடையாது, பூமி மட்டும் வட்டமாக இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையும் வட்டமாக தான் இருக்குது. நம்ம இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய எனக்காக இருக்கட்டும், பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்காக இருக்கட்டும், வயது அப்படிங்கிறது ஆகிட்டே தான் இருக்கும். நானும் முதுமை பருவத்துக்கு வரலாம், நீங்களும் முதுமை பருவத்துக்கு வரலாம். சின்ன வயசில் எப்படி நம்மளால் எழுந்து நடக்க முடியலையோ அதே மாதிரி ஒரு சுற்றி ஒரு ரவுண்டு போட்டு வந்து திருப்பி அதே இடத்துல தான் நிற்க போகிறோம். நம்மளால் எழுந்திருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் சில பேர் சில வகையில் அவங்களுடைய வயது மூப்பை நம்ம கிட்ட காட்டுவாங்க. சில பேர் வந்து பேசவே மாட்டாங்க யாருக்கிட்டையுமே, சில பேர் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் கோபமாக அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ நமக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, படிக்காதவங்க அவங்கெல்லாம் கூட இந்த பெரியவங்களை நல்ல முறையில் கவனிச்சுக்குவாங்க. ஓரளவுக்கு அவங்க அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. படித்த நம்மனால தான், எல்லா விஷயம் தெரிஞ்ச நம்மனால தான் பெரியவங்களோட அந்த வயது கோளாறுகளை நம்மளால வந்து அனுசரிக்க முடியல. என்ன உங்கள் அம்மா எப்படி பண்ணுறாங்க, என்ன உங்கள் அப்பா எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு கோவம் வருது இல்லையா? நாம தான் அவங்கள விட தெளிவாக இருக்கணும். அது வயது கோளாறு, அந்த வயதுக்கே உண்டான விஷயம். இருபது வயசுல, டீனேஜ் வயசுல நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வயசு கோளாறுன்னு. அதே தாங்க எண்பது வயசுல அது ஒரு விதமான வயசு கோளாறு. அவங்களுடைய உடல் உபாதைகளை நாமளும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம எல்லாருமே அந்த லைன்ல தான் நின்றுட்டு இருக்கோம். நாளைக்கு நமக்கும் வயசாகும், நாமளும் இந்த விஷயங்களை தான் பண்ண தான் போகிறோம். அப்போது சில நேரங்கள் என்ன ஆகும்னா, உங்கள உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு உங்கள் பேர் கூட மறந்து போகலாம், நீங்கள் யாருன்னு கூட மறந்து போகலாம். அப்போ நமக்கு டென்ஷன் ஆகும். என்ன நம்ம இவ்வளவு செய்கிறோம், இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே புரியல, என்ன யாருன்னே தெரியலையே அப்படின்னு நமக்கு கஷ்டமாகும். நீங்கள் செய்யறது உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் உண்டான விஷயம் கிடையாது, உங்களுக்கும் உங்கள் மறு அந்த மாமனாருக்கும் உண்டான விஷயம் கிடையாது, உங்களுக்கும் இறைவனுக்கும் உண்டான விஷயம். நீங்கள் செய்யக்கூடிய நன்மையை இவங்க கிட்ட தேடாதீங்க, இறைவன் அதுக்கான நன்மையை உங்களுக்கு கொடுப்பான். நல்லா யோசிச்சு பாருங்க, புரியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.